ஜெய் ஹிந்த் நண்பர்களே! உலகின் மிகப்பெரிய மேடையான ஐக்கிய நாடுகள் சபையில் இன்று நடந்த அதிர்ச்சி சம்பவம் என்ன தெரியுமா? அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் அங்கு நடந்த இரண்டு உரைகள் தலைப்புச் செய்திகளாக மாறிவிட்டன. ஒரு புறம் துருக்கியின் பிரதிநிதி, மறுபுறம் நமது வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர். அங்கே என்ன நடந்தது தெரியுமா? இது துருக்கியை பற்றியது மட்டுமல்ல. காஷ்மீர் பிரச்சனையில் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்றது. இந்தியாவின் நட்பு மற்றும் ராஜதந்திரத்திற்கு இது ஒரு புதிய திருப்புமுனை. துருக்கி இந்தியா இன்னும் வீட்டோ அதிகாரத்திற்கு தகுதியற்றது என்று அறிவித்தது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? ஜெய்சங்கர் அவர்கள் கொடுத்த பதில் அனைவரையும் மிரள வைத்தது. நியூயார்க் மேடையில் அவர் காட்டிய தன்னம்பிக்கை ஒரு ராஜதந்திர அதிர்ச்சியை உருவாக்கியது. அங்கே இருந்தவர்களெல்லாம் வாயடைத்து போனார்கள். இது உண்மையில் எதை பற்றியது? ஜெய்சங்கர் 2 நாட்களில் 12 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை எப்படி சந்தித்து வென்றார்? மிக முக்கியமாக துருக்கி மற்றும் சவுதி அரேபியாவின் நடவடிக்கை இந்தியாவுக்கு எச்சரிக்கை சமிக்ஞையா அல்லது ஜெய்சங்கரின் பதில் அனைத்தையும் மூடிமறைத்ததா? இந்த வீடியோவில் அந்த முழு வளர்ச்சியையும் புரிந்து கொள்வோம். ஆனால் தொடர்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உண்மையில் நண்பர்களே, இந்தியாவிற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகிறது. சூழல் சில மாதங்களுக்கு அமைதியாக இருந்தது. ஆனால் சமீபத்தில் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டெரஸ் அதில் ஒரு பெரிய தீப்பொறி போட்டார். 1945 ஆம் ஆண்டிலிருந்து இருக்கும் இந்த காலாவதியான அமைப்பை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் தெளிவாகச் சொன்னார். புதிய உறுப்பினர்கள், புதிய விதிகளுடன் ஒரு புதிய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் குட்டெரஸ் வாதிட்டார். இந்தியா போன்ற நாடுகள் இன்று உலகில் வலுவான குரல்களாக உயர்ந்துள்ளன. அந்த நாடுகளுக்கு வீட்டோ உரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும், அப்படி செய்தால் ஐநா மீது எழுந்திருக்கும் ஒருதலைப்பட்ச முடிவுகளின் குற்றச்சாட்டுகள் குறையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அவரது செய்தி தொடர்பாளர் கூட இந்த கருத்தை மீண்டும் வலியுறுத்தினார். இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, ஐநா அதிகாரிகள் கூட இப்போது இந்தியாவிற்கு வீட்டோ அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். 10 பேர் நன்மை பற்றி பேசும் இடத்தில் அதை ஏற்க முடியாத ஒருவர் எப்போதும் இருப்பார். அந்த இடத்தை எடுத்துக்கொண்டது துருக்கி. ஆம், இந்தியாவின் நிரந்தர உறுப்பினர் பதவி குறித்த விவாதம் முன்னேறியவுடன் துருக்கி அதற்கு எதிராக தன் குரலை உயர்த்தத் தொடங்கியது. நேரடியாக அல்ல, மறைமுகமாக நன்கு திட்டமிட்ட உத்தியின் ஒரு பகுதியாக. துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனே ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் 80வது அமர்வில் உரையாற்றும் போது பாகிஸ்தானை சமாதானப்படுத்தும் நோக்கில் மீண்டும் காஷ்மீர் பிரச்சனையை எழுப்பினார். காஷ்மீர் பிரச்சினை ஐநா தீர்மானங்களின்படி தீர்க்கப்பட வேண்டும் என்று துருக்கிய ஜனாதிபதி இந்தியாவுக்கு அறிவுரை கூறினார்.
சுவாரஸ்யமாக, கடந்த ஆண்டு இந்த விவகாரத்தில் அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் இந்த முறை மீண்டும் இந்தியாவுக்கு எதிராக தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவிற்கு நிரந்தர இடம் வழங்குவது குறித்து விவாதம் நடந்து கொண்டிருந்த போது துருக்கிய பிரதிநிதி திடீரென எழுந்து இந்தியா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அவர் 3 முக்கிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். முதலாவதாக, இந்தியாவில் சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுகிறார்கள். இரண்டாவதாக, இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் உறவை மேம்படுத்த தவறுகிறது. மூன்றாவதாக, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் விதிகளை இந்தியா பின்பற்றவில்லை. இது உலகில் பதட்டங்களை தூண்டுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரமாக காட்டி, இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுக்கு இங்கு நிரந்தர இடம் வழங்கப்படக்கூடாது என்று துருக்கி உலகிற்கு அறிவித்தது. இது இந்தியாவின் பாதையை தடுக்கவும் அவமானப்படுத்தவும் திட்டமிட்ட சூழ்ச்சி. ஆனால் ஒரு விஷயத்தை துருக்கி மறந்துவிட்டது. இன்றைய இந்தியா அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கும் நாடு அல்ல. இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் துருக்கிக்கு அளித்த பதிலடி அங்கே இருந்த அனைவரையும் வாயடைக்க வைத்தது. ஜெய்சங்கர் தெளிவாக கூறினார், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பு தரும் ஒரு நாடு, மனிதநேயம் பற்றி உலகிற்கு பாடம் சொல்ல எந்த உரிமையும் இல்லை. இது துருக்கியின் போலித்தனத்தை அம்பலப்படுத்தும் நேரடியான மற்றும் வெளிப்படையான பதில். இதற்கு பிறகு அவர் கொடுத்த இரண்டாவது இன்னும் கடுமையான பதிலே துருக்கியை கஷ்டப்படுத்தியது. துருக்கி பெண்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக எதிர்கொள்ளும் சவால்களை உலகிற்கு நினைவூட்டினார். அவர் சொல்ல வந்தது ஒன்றே, கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து கொள்ளுங்கள், பிறகுதான் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். துருக்கி முதலில் மற்றவர்களை நோக்கி விரல் நீட்டுவதற்கு முன்பு தனது சொந்த நிலைமையை பாருங்கள் என்று ஜெய்சங்கர் தெளிவாக கூறினார். பின்னர் அவர் கூறிய ஒப்பீடு முழு அரங்கையும் திகைக்க வைத்தது. துருக்கியின் வாசலில் ஆர்மீனியர், கிரேக்கர் மற்றும் பிற கிறிஸ்தவ சமூகங்கள் எதிர்கொண்ட மகத்தான கஷ்டங்களுக்கு வரலாறே சாட்சி என்று அவர் வெளிப்படையாக குறிப்பிட்டார். இந்த ஒரு வரி துருக்கியின் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் முறியடித்த ராஜதந்திர உத்தியாக மாறியது. இறுதியில் ஜெய்சங்கர் துருக்கிய பிரதிநிதியிடம் தெளிவாகச் சொன்னார், உங்கள் வேலை உங்கள் நாட்டின் பிரச்சினைகளை சொல்லுவதே தவிர பிறரை குற்றம் சாட்டுவது அல்ல. இதுதான் புதிய இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இப்போது இந்தியா அமைதியாக தற்காத்துக் கொள்ளவில்லை, மாறாக நேரடியாக தாக்குகிறது. ஜெய்சங்கரின் பதில் இந்தியாவை யாரும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை மீண்டும் நிரூபித்தது. ஐநா அதிகாரியின் கடமை தனது நாட்டிற்காக பேசுவதே தவிர மற்றவர்களுக்கு எதிராக தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது என்பதை அவர் அனைவருக்கும் நினைவூட்டினார். அதன் பிறகு நியூயார்க்கில் உலகத் தலைவர்கள் கூடும் இடத்திற்கு செல்வோம். எஸ். ஜெய்சங்கர் அங்கு ஒரு உரை நிகழ்த்துவதற்காக மட்டும் செல்லவில்லை, மாறாக அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஒரு ராஜதந்திர மாரத்தானை நடத்தி கொண்டிருக்கிறார். ஐநா பொதுச்சபை தொடங்குவதற்கு முன்பே அவர் 2 நாட்களில் 12 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை நேரில் சந்தித்துவிட்டார். இதில் அமெரிக்கா, நெதர்லாந்து, சிங்கப்பூர், இலங்கை, மாலத்தீவுகள் அடங்கும்.
மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் உலகளாவிய தெற்கிலிருந்தும் 25க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இரண்டு பெரிய குழு கூட்டங்களையும் நடத்தியுள்ளார். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இது உலகில் இந்தியாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கிற்கு மிகப்பெரிய சான்று. பாகிஸ்தான் தனது பழைய வழக்கப்படி மீண்டும் ஐநாவில் காஷ்மீர் பிரச்சினையை எழுப்பியது. ஆனால் இந்த முறை அதிர்ச்சி என்னவென்றால், இந்தியா தனது நண்பராக கருதிய சவுதி அரேபியாவின் ஆதரவுடன் பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகளின் அமைப்பின் துணைக்குழுவான ஜம்மு காஷ்மீர் தொடர்பு குழு கூட்டத்தை நடத்தியது. இந்த குழுவில் பாகிஸ்தான், துருக்கி, அஜர்பைஜான், நைஜர், சவுதி அரேபியா ஆகியவை அடங்குகின்றன. இந்த ஐந்து நாடுகளும் சேர்ந்து காஷ்மீரில் மனித உரிமைகள் பற்றிய தீர்மானத்தை உருவாக்கியது. துருக்கி மற்றும் அஜர்பைஜானின் பாகிஸ்தான் மீதான நெருக்கம் அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் இந்த கூட்டத்தில் சவுதி அரேபியா பங்கேற்றது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகும். 2023இல் இந்தியா G20 உச்சிமாநாட்டை நடத்திய போது துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் வெளிப்படையாகச் சொன்னார், இந்தியா போன்ற ஒரு நாடு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினரானால் நாங்கள் பெருமைப்படுவோம். அந்த நேரத்தில் அவர் உலகம் முழுவதும் பிரபலமான அந்த வரியையும் உச்சரித்தார். உலகம் வெறும் ஐந்து நாடுகளை விட மிகப்பெரியது. ஆனால் இன்று துருக்கியின் ஐநா பிரதிநிதியின் நிலைப்பாட்டை பார்க்கும்போது படம் முற்றிலும் மாறிவிட்டது. வெளிப்புறத்தில் ஆதரவு, ஆனால் பின்னணியில் முழுமையான எதிர்ப்பு. உண்மையில் துருக்கி இந்தியாவின் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர் பதவிக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது. இதனால் எர்டோகனின் அந்த அறிக்கை வெறும் ராஜதந்திர இனிப்பு என்பதை தெளிவாக காட்டுகிறது. அடிப்படையில் கொள்கையில் துருக்கி இன்னும் இந்தியாவை எதிர்ப்பவர்களுடனே நிற்கிறது. இப்போது உலகின் இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகள் இந்தியா மற்றும் அமெரிக்கா பற்றி பார்ப்போம். நமது வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தற்போது அமெரிக்காவில் இருக்கிறார். அங்கு ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த தீவிர பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இந்த சந்திப்புகள் எதிர்காலத்தில் பெரிய முன்னேற்றத்திற்கான பாதையை அமைக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் வெள்ளை மாளிகையிலும் கூட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பியூஷ் கோயலுடனான உரையாடலை அமெரிக்கா மிகவும் விரும்பியதால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வருகை தரக்கூடும் என்ற சமிக்ஞைகள் வெளிவந்துள்ளன. இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவில் நடைபெறும் குவாட் உச்சி மாநாட்டிற்கு ட்ரம்ப் வரக்கூடும் என்று தகவல்கள் சொல்கின்றன. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் நியூயார்க்கில் அமெரிக்க அதிகாரிகளுடனான வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் சந்திப்புகள் திரைக்கு பின்னால் பெரிய விஷயம் உருவாகி வருவதை தெளிவுபடுத்துகின்றன. இது பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.